இறைவனோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து எல்லாம் வல்ல இறைவன் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பல சிக்கல்களையும் பல தேவையில்லாத அவமானங்களையும் சந்தித்து வந்தவர்கள் கடகராசி. பல இழப்புகளும் பல வலிகளையும் சுமந்துக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தாங்க. அவ்வளோ பெரிய இழப்புகள் கடந்த ஆண்டுகளில் நடந்தது எல்லாமே கடந்த காலங்களில் தாங்க முடியாத சுமைகளாகத்தான் உங்களுக்கு இருந்தது. ஒரு சுமையை ஒரு அளவு தாங்க தூக்கலாம், ஆனால் ஒரு சுமைக்கு மேலே சுமையாக சுமந்தவர்கள் நீங்கள் தான். அந்த கஷ்டத்தை தாங்கி எப்படியோ வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மனதில் உறுதியானவர்களாக இருந்தவர்கள் தாங்க. இந்த கஷ்டத்தெல்லாம் நான் தாங்கி வந்துட்டேன், எவ்வளோ கஷ்டம், வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்க அப்படின்னுவாங்க ஒரு சிலவங்க. ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க மனது உறுதியானவர்கள் தான் இப்படி சொல்கிறாங்க. ஒரு சிலவங்க இன்னும் எனக்கு கஷ்டமாக தாங்க இருக்குது, எப்பா இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்தாலே எனக்கு அவ்வளோதான், என் வாழ்க்கை போச்சு ஆ ஊன்னு கத்துவாங்க. இவங்களுக்கு அந்த மன உறுதி இல்லை. ஒரு சில கடகராசிக்கு மனது உறுதி இல்லாததுனால அது மாதிரி அந்த புலம்பலோடையே இன்றைய வரைக்கும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையை. ஆனால் மன உறுதியோடு இருந்து பாருங்கள், உங்களுக்கு மாற்றம் ஏற்படும், வெற்றி கிடைக்கும். பல கடகராசிக்காரர்கள் எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கு வெற்றியாளர்களாகவும் சில இடங்களில் திகழறாங்க. காரணம் அவங்க மன உறுதி தான். அது தெளிவாக உங்களுக்கு புரிதல் வர வரைக்கும் சில இடங்களில் புலம்பல், கஷ்டம், அழுகை, கோபம், ஆத்திரம் எல்லாம் இருந்துகிட்ருக்கும். மனுஷங்க தானேங்க நம்மளும் அப்படின்றீங்களா? கரெக்டு தான். இருந்தாலும் மனசுக்குள்ள வைராகியமும் உறுதியும் வரும்பொழுது எப்படிப்பட்ட வழிகளாக இருந்தாலும் போராட்ட குணம் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஏதோ ஒன்று செய்யணுன்ற எண்ணம், உத்வேகம் வரும்பொழுது வாழ்க்கை மாறும். பல இடங்களில் பல சிக்கல்களை நீங்கள் தவிர்த்துருவீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் மன உறுதியோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, இனி வாழ்க்கையில் முன்னேற்றம் எப்படி இருக்குன்றத ஒரு எளிமையான கணிப்புகளாக பார்க்கலாங்க. கடகராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. சந்திர பகவான் தான் கடகராசியின் அதிபதியாக இருக்கார். கடகராசியில் ஆட்சி நிலையில் தான் சந்திர பகவான் இருக்கார். இந்த மாதம் அப்படித்தான் உங்களுக்கு வாழ்க்கையில பிறப்புகள் வந்திருக்கு. கிரக பலன்கள் படி பார்க்கும் பொழுது சந்திரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. முன்னேற்றத்திற்கான காலகட்டமாக இருக்குது. இந்த மாசத்துல கடகராசியில் வரக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்துல கும்ப லக்னத்துல தான் வந்து இந்த மாதம் பிறக்குதுங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசியில் இந்த மாதம் பிறப்பது நல்ல ஒரு சிறப்பான காலம் தாங்க. இந்த காலகட்டம் நிறைய அற்புதங்கள் ஏற்படக்கூடிய மாற்றமாக தாங்க இருக்குது. காலகட்டம் உங்களுக்கு நிறைய நல்லதும் நிறைய அற்புதங்களும் நிறைய நன்மையும் வந்து வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் சேரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குதுங்க.
தனஸ்தானத்தில் வராருங்க சூரிய பகவான். சூரிய பகவான் எப்பொழுதும் கடகராசிக்கு மட்டும் தாங்க தனஸ்தானத்தில் வந்து நிறைய நன்மைகளை ஏற்படுத்துகிறாருங்க. வேறு எந்த ராசிக்குமே சூரிய பகவான் தனஸ்தானத்தில் வர்றதே கிடையாது. கடகராசிக்கு மட்டும்தாங்க தனஸ்தானத்தில் வர்றாரு. இப்படி வருவதனால் என்ன ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? கடகராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் சுய தொழில் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அது அரசாங்க வேலையை விட்டுட்டு வரவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. அரசாங்க வேலையாகவே இருந்தாலும் வேண்டாம், எனக்கு தேவையில்லை, நான் சொந்தமாக தொழில் தொடங்கிறேன், சொந்த தொழில் செஞ்சுக்கிறேன்றதுல உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த எண்ணங்கள் இவங்களுக்கு மேலோங்கி இருப்பதற்கு காரணம் என்னென்னா சூரியன் தான். இதில் இவங்களுக்கான சுய தொழிலை செய்து சம்பாத்தியத்தை முயற்சியாக செய்து முன்னேறக்கூடியவர்கள் இவங்க தான். அதிலும் பெரும்பாலானோர் கடகராசிக்காரர்கள் எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளிலிருந்து சம்பாதிக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிரும். வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், அங்கெல்லாம் போய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனை அளவும் இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதுவும் சிலருக்கு கடகராசியில் இருக்கிறவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. நான் வந்து வெளிநாட்டிலே போயிட்டு செட்டில் ஆயிடணும், வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்யணும், வெளிநாடுகளில் நான் உத்தியோகம் பார்க்கணுன்றது பெரும்பாலான கடகராசிக்கு இது இவங்களுக்கு இயல்பான ஒன்றாக தாங்க இருக்குது. இப்படி இருந்துமே பல பேர் வந்து அவங்களோட எண்ணங்கள், இந்த இடத்துல நான் போய் அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பாங்க, இந்த இடத்துல நான் இருக்கணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துல உயரணும்னு நினைப்பாங்க. அது முடியாமலேயே பல பேருக்கு நடக்குதுங்க. முடியாமலேயே தவிச்சு போயிருக்கிறாங்க நிறைய பேர். நான் இந்த இடத்துக்கு போய் பீட் பண்ணும், இவ்வளோ பொருளாதாரம் இருக்குது, இந்த அளவுக்கு உழைக்கிறேன், எனக்கு நேரம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நான் எய்ம் வைக்கிற இடத்துக்கு மட்டும் என்னால் போக முடியலன்றது நிறைய பேருக்கு மனசுக்குள்ளே இருக்கும். அதே போல் புதனும் சூரியனும் இந்த மாதத்தில் ஒரு 15 தேதி வரைக்கும் இருக்கிறாங்க. அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். இந்த முதல்ல வரக்கூடிய நாட்களே உங்களுக்கு சரியான அமைப்பும் சரியான பாதையும் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா அஷ்டம சனியால் பல இடங்களில் பல பேர் பாடாப்பட்டு இருப்பீங்க. கடகராசியில் எவ்வளோ அனுபவிச்சாச்சு, கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம்னு வாழ்க்கையில் அதை திருப்பி அதை காதுக்கே வரக்கூடாது, என் மனசுக்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர். அவ்வளோ கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கூட இப்போ இந்த சூழ்நிலையில கூட உங்கள் மனசுக்குள்ளே எப்படி இருக்குன்னா, எனக்கான வேலை இல்லை, எனக்கான சம்பளம் இல்லை, எனக்கான உரிய இடம் கிடையாது, நான் செய்ய வேண்டிய வேலை இது, இந்த வேலை எனக்கு தகுதி இல்லைன்றது உங்கள் மனசுக்குள்ளே எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்பையும் அந்த சிந்தனை நிறைய பேருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இன்னமும் அதே சூழ்நிலை அமைப்பு இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நான் வேறு வேலைக்கு போகணும், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு நான் புதுசாக தொழில் தொடங்கணுன்ற எண்ணங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது உங்களுக்கு இப்பையும். அப்படி போகலான்னு நீங்கள் முயற்சி பண்ணாலும் போக முடியாத சூழ்நிலை அங்கே இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும்.
போயிட்டா என்ன ஆகும், நம்ம வேலையை இப்போ திடீர்னு விட்டால் குடும்பம் என்ன ஆகும்னு நிறைய யோசிப்பீங்க. இல்லை ஏதோ ஒரு விடத்தில் உங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. புது முயற்சி எதுவும் உங்களுக்கு பலிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அதே போல் எல்லா இடங்களிலும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். செய்யலாமா வேணாமா, எந்த வேலையாக இருந்தாலும் சரி. சாப்பிட்றது கூட நேரத்துக்கு போய் இப்போ சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்க, இப்போ வேண்டாம் அப்புறம் போகலாம், இப்போ தான் போய் சாப்பிட்ணுமா இல்லை அப்புறம் போய் சாப்பிட்லாமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு குழப்பமான சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. இது உங்களை ஒரு எண்ணத்தை ஒரு நிலைப்படுத்த முடியாமல், உங்கள் எண்ணத்தையும் சிந்தனையும் ஒரு நிலைப்படுத்த முடியாமல் ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்கீங்க, தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதில் ரொம்ப பெரும்பாலானது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வருமானத்தால் தான் நிறைய கஷ்டப்படுவீங்க. எனக்கு இந்த வருமானம் பத்தலை அப்படின்னு ஒரு சமயம் தோணும், ஒரு சமயம் போதும் இது வந்தாலே நான் சமாளிச்சுக்குவேன்னு தோணும், இதுவும் வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு தோணும். அந்த மாதிரி உங்களுக்குள் எண்ணங்கள் திருப்பி திருப்பி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இப்படி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இந்த வேலையோட சிந்தனையிலேயே நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு பிற்பகுதியில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முற்பகுதி சரியாக இல்லைனாலும் கொஞ்ச காலத்தில் உங்களுக்கு மாறக்கூடிய இடம் வந்துடும், நிறைய மாற்றம் ஏற்படும். தொழில் சிந்தனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது எண்ணங்கள் உங்களுக்கு முழு முயற்சியாக மாறும் பொழுது நல்ல உத்வேகம் கிடைச்சிரும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. படிப்படியாக பிரச்சனைகள் தீந்துரும். எந்த பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே நாளில் தீந்துருமான்னு கேட்காதீங்க. ஒரே நாளில் யாருக்கும் பிரச்சனை தீராதுங்க. அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலுமே சரி, அதற்கு காலம் எடுக்க தான் செய்யும். ஒரு பிரச்சனை ஒருத்தவங்களுக்கு வருதுனாலும் ஒரே நாளில் எல்லா பிரச்சனையும் வராது. அது எப்படி படிப்படியாக வந்து நமக்கு தொல்லை பண்ணுச்சோ அது மாதிரி படிப்படியாக நம்மளை விட்டு போயிடும். எந்த அளவுக்கு பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிங்களோ அதே அளவுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அனுபவிப்பீங்க. இது உறுதியான உண்மை. நம்பக்கூடியவர்களாக இருந்தால் எஸ்ன்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இது உறுதியான உண்மை. எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிற்பகுதியில் உங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவீங்க, சிறப்பானவர்களாக இருப்பீங்க, முன்னுதாரணமாக இருப்பீங்க. நிறைய பேருக்கு உங்கள் வாழ்க்கையை முன்னுதாரணமாக சொல்லுவாங்க, இவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க ஆரம்பத்தில், இப்போ பாருங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, அவங்க எண்ணம் போல் வாழ்க்கை, நல்ல எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க, நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும், இயல்பான ஒன்று தாங்க. 10 பேரில் 10 பேருமே தப்பானவங்க கிடையாது. ஒருத்தவங்க உங்களை பாராட்ட நிச்சயமாக வருவாங்க. 9 பேர் உங்களை பார்த்து பொறாமப்படலாம், உங்களை எப்படி அழிக்கணும்னு யோசிக்கலாம், உங்கள் வாழ்க்கை தடை பண்ணலாம். ஆனால் அதில் ஒருத்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கான ஆட்களாகத்தான் இருப்பாங்க. நீங்கள் பழகக்கூடிய ஆட்களே உங்களுக்கு ஏதோ ஒருவர் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, உங்களை நம்புவாங்க.
நீங்கள் செய்யும் அனைத்தும் வெற்றியாக இருக்கும்னு இப்போ வரைக்கும் யாரோ ஒருத்தவங்க உங்களை நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது ஒரு நாள் உங்களுக்கு தெரியும் பொழுது மனசுக்குள்ளே அவ்வளோ ஆனந்தப்படுவீங்க. அதாவது கடகராசிக்காரர்கள் வந்து இப்போ உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு சுய ஜாதகத்தை நீங்கள் எங்கேயோ ஒரு ஜாதகக்காரங்கிட்ட பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும், இன்னும் இத்தனை காலங்கள் இருக்குது பிரச்சனை சரியாகிறதுக்கு, இதெல்லாம் நடக்கும், நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லும் பொழுது நீங்கள் அந்த இடத்துல பயப்படக்கூடாது. அப்படி அதை மாதிரியான இடம் இருக்குது, அதை மாதிரியான சூழ்நிலை இருக்குதுன்னா உடனடியாக உங்களோட யோசனைகளை நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு என்ன தேடணும், மாறு வழி என்ன, மாற்று வழி என்ன, நம்ம எப்படி தப்பிக்கணுன்றதான் பார்க்கணும். ஒரு ஜாதகம் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா உடனே இல்லைங்க தப்புங்க, என்னை இப்படி சொல்லிட்டீங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு பயப்படக்கூடாது, பதறக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த இடத்துல பதட்டமே இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப நிதானமாக இந்த பிரச்சனையை நாம் எப்படி இந்த சூழ்நிலையை கையாளணும்னு யோசிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பயந்துட்டிங்கன்னா அது மேலும் மேலும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திடும். அதே போல் ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, ஏங்க ஜாதகக்காரங்க சொன்னாங்கன்னு நானும் எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டேன், எவ்வளோ வழிபாடு பண்ணிட்டேன், எத்தனையோ கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டேன், எத்தனையோ விரதம் இருந்துட்டேன் அப்படின்ட்டு எதுவுமே எனக்கு நடக்கலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பிரச்சனையே தீரலை, நான் அப்படியே தான் இருக்கிறேன், ஆனால் செலவு மட்டும்தான் ஆயிருக்குங்க, நிறைய பரிகாரம் மட்டும்தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லுவங்களுக்கு ஒன்று புரியலன்னா நான் சொல்லுவேன், நீங்கள் எல்லாம் பண்ணி உங்களுக்கு நடக்கலைன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வித வழிபாடு எந்த இடத்துலையும் நீங்கள் தப்பு பண்ணலை, எல்லாமே சரியாக தான் பண்ணியிருக்கீங்க. அதையும் மீறி அது நடக்காமல் இருக்குன்னா உங்களோட செயல்முறை அங்கே இல்லை. கடவுள் மட்டுமே எல்லாம் செய்வார். நீங்கள் இருக்கக்கூடிய விரதங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்யும், நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாம் உங்களுக்கு செய்யறதாகவே இருந்தாலும் நீங்கள் அதற்கு வழி செய்யணும். நான் பரிகாரம் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன் எல்லாம் சரியாயிடணும் பொழுது அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு தேடும் பொழுது இல்லைதாங்க. நீங்களும் அதற்கான முயற்சியை செய்யணும். இதுலேருந்து நான் எப்படி வெளியே வரணும் நீங்கள் யோசித்து செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பரிகாரம் சப்போர்ட் பண்ணும், வழிவகையை தேடி கொடுக்கும். அதுதான் பரிகாரம். முழுமையாக அப்படியே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் புதுசாக பிறந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து எந்த பரிகாரங்களும் எந்த தெய்வங்களும் நமக்கு தராது. இந்த முழுசாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு எதுவும் நடக்கலை, எதுவும் எனக்கு எதுவும் கிடைக்கலன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. எல்லாமே ஒரு நாள் கிடைக்கும். இறைவனை நம்பினார் என்றைக்குமே வந்து வீணாக போனவங்க கிடையாதுங்க. இறை வழிபாடு செய்தவர்கள் அத்தனை பேரும் ஒரு காலத்தில் ஓஹோன்னு தான் இருப்பீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களை உணரும் தருணம் இது, உணர்ந்து செயல்படணும். இப்போ ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு 3 வருஷத்துக்கு டைம் சரியில்லைங்க அப்படின்னுட்டு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் திருமணம் ஆகும்னா அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களா? அது வரைக்கும் 3 வருஷத்துக்கு அமைதியாகவே இருக்க முடியுமா? முடியாது. அது வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு வரனாக இருந்தாலும் சரி, தேடிக்கிட்டே இருங்க. அது ஒரு சமயம் கூடிய விரைவில் கூட கிடைச்சிடலாம். அந்த காலம் மாறும் பொழுது அந்த குறிப்பிட்ட காலம் அப்படி மாறிடும். ஒரு செகண்டில் ஒரு நாள் மாறிட்டு இப்படி போயிட்டு இப்படி கூட வரலாம். அந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒரு ராசியும் ஒரு ஒரு கிரகங்களும் முன்னோக்கியும் செல்லும், பின்னோக்கியும் செல்லும். அந்த பின்னோக்கி வரும் பொழுது நமக்கு மாற்றம் ஏற்பட்டுடும். நீங்கள் முயற்சியை மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எனக்கு எதுவும் கிடைக்காதுங்கிற எண்ணத்தை முதல்ல நீங்கள் வெளியே வந்து தாங்க ஆகணும். அப்படி கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்து அது உண்மையிலே கிடைக்காம போச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பு நீங்கள் மட்டும்தான். அதுக்கு ஏன்னா அதற்கான வழிவகையை நீங்களே செஞ்சிட்டீங்க. எனக்கு கிடைக்கும் நீங்கள் நம்புங்க. அதே மீறி கிடைக்காம எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாமே உங்கள் மனசும் உங்கள் செயலும் தாங்க சரியான வழியில் ஒரே நேர்கோட்டில் போகும்பொழுது உங்களுக்கு வெற்றி ஏற்பட்டுடும். கடகராசிக்கு ஓரளவுக்கு நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடியவர்கள் தான். நல்ல எண்ணம் இருக்கும், நல்ல செயல் இருக்கும், மற்றவங்களுக்கு செய்யணுன்ற சிந்தனை இருக்கும், யாரையும் எதுவும் துன்பப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு இலகிய மனசோடு இருக்கக்கூடியவர்கள் தான் கடகராசிக்காரர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இறைவன் என்னைக்கும் கைவிட மாட்டார். பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க. நடந்த பிரச்சனை சரியாயிடும் நம்புங்க. முடிந்த வரைக்கும் உங்கள் முழுமையான எஃபெக்டை போட்டுக்கிட்டே இருங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் நிரந்தர அமைப்பு ஏற்படும் வரைக்கும் ஒரு அமைப்போடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்பப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி இடத்த மாற்றுறது, நேரத்தை மாற்றுறது, அந்த விரயமாகாமல் பார்த்துக்கணும். பணம் விரயமானாலும் எப்படியோ ஒரு விதத்தில் நம்ம சம்பாதிச்சிடலாம். ஆனால் கால விரயமாச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் முடிந்த வரைக்கும் எந்த செயல் செய்தாலும் அந்த இடத்திலே இருந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் கடகராசிக்காரர் என்ன நினச்சிக்கிறீங்க, நான் ஓடி ஓடி உழைச்சாதான் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு என்றைக்கும் பலன் தராது. உழைச்சிக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் தாங்க ஜெயிக்கலாம். ஸ்மார்ட்டான வேலை ஏதாவது இருக்குதா, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சிந்திச்சு அந்த வேலையை செய்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாம். இல்லைங்க நான் வேகமாக வேலை செய்ய போகிறேன், எல்லா வேலையும் உழைச்சி சம்பாதிக்க போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உழைப்புக்கேற்ற பலன் எங்கேயும் கிடைக்காது. புத்திசாலித்தனத்தோடு வேலை செய்தால் மட்டும்தாங்க உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். ஏன்னா புத்திசாலித்தனம் இல்லாமல் நான் உழைச்சி சம்பாதிச்சுக்கிறேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னும் பொழுது உங்கள் கூட பயணிக்கிறவங்க கூட உங்களை தாண்டி முன்னாடி போய்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதே இடத்துல தான் இருப்பீங்க. அதனால் புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கீங்க. யோசித்து ஸ்மார்ட்டான ஒர்க் இருந்தால் பாருங்கள். அதே போல் சிவன் கோவிலுக்கு சென்று வந்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. ஏன்னா சிவன் கோவிலுக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். இந்த கோவிலோட அதிர்வலைகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் உடம்புல இருக்கிற நோய் போயிடும், மனசில் இருக்கிற கவலை நீங்கும், வேலை கிடைச்சிரும், ஒரு திருமண யோகம் கிடைக்கும். தொடர்ந்து போங்க. அதாவது கோவில்னா சாதாரணமாக இப்போ கட்டின கோவில்லாம் போகக்கூடாது. அந்த காலத்து ராஜாக்கள் கட்டிய கோவில்கள் இருக்குது இல்லைங்களா, ஆதி காலத்து கோவில்னு சொல்லுவாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கட்டிய கோவில்களுக்கு போகணும். அது வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் போய் போகணுன்னாலும் பரவாயில்ல, இப்போ நீங்கள் போயிட்டு வந்து தான் ஆகணும். ஏன்னா கடந்து வந்த காலங்களோட பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அது தொடராமல் இருக்கணும், உங்களை விட்டு அந்த பிரச்சனைகள் போகணும் அப்படின்னா இந்த மாதிரி கோவில்களுக்கு செல்லும் பொழுது அங்கே வந்து புதிய வைப்ரேஷன் கிடைக்கும் பொழுது பழைய சிந்தனைகள், பழைய எண்ணங்கள், பழைய நேர்மறை இல்லாமல் எதிர்மறை ஆற்றல்கள்லாம் உங்களை விட்டு போயிடும். ஏன்னா நேர்மறை உங்களுக்கு வரணும்னா எதிர்மறை உங்களை விட்டு போய் தான் ஆகணும். அதனால் முடிந்த வரைக்கும் பெரிய பெரிய கோவில்கள், சிவாலயங்களுக்கு சென்றீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. நந்தி பகவானை வழிபட்டீங்கன்னா இன்னும் சிறப்புங்க. இதையெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு வீட்லேயே கூட இப்போ சண்டை போட்டுக்கிறாங்கன்னும் பொழுது அந்த வீட்டில் அந்த வைப்ரேஷன் இருந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் உடனடியாக என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் பெரியவங்க இருக்கிறவங்களாம் என்ன செய்வாங்க, கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளித்து விடுன்னுவாங்க. இல்லை உப்பு கரைச்சி கல் உப்பு போட்டு நீங்கள் கரைச்சிட்டு வீடு ஃபுல்லாக தெளிங்கன்னுவாங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன் வெளியே போயிடணும், சண்டை திருப்பி திருப்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது போல் நீங்கள் கடந்து வந்த காலங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டமான காலங்களில் தான் வந்துட்டுருக்கீங்க. நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகளை நீங்கள் வந்து நிறைய அனுபவிச்சிட்டீங்க. இன்றைய காலகட்டம் வரைக்கும் உங்கள் மன வலி வந்து ரொம்ப பெரிய வலிகளாக தான் சுமந்துட்டுருக்கீங்க. அது உடனடியாக போகாது. உங்களை விட்டு போகாமல் இருக்கிறது காரணம் என்னென்னா, நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கலை, அப்படியே அதுக்குள்ளேயே திருப்பி திருப்பி ரவுண்டுலேயே இருந்துட்டுருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கோவில்களுக்கு போயிட்டு வரும் பொழுது அங்கே அதிர்வலைகள் மாறும் பொழுது இந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு தன்னால் போயிடும். நீங்கள் அதுக்கு எதுவுமே பண்ண வேணாம், கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் பெரிய மாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. நம்பிக்கையோடு இருங்க.